தோழர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து இதை பற்றி பேசுங்க, karurல நடந்த இஷ்யூ பற்றி பேசுங்க பேசுங்கன்னு கேட்டிருந்தீங்க. ஆனால் நான் அந்த அன்றைக்குமே ஒரு போஸ்ட் மட்டும் தான் போட்டிருந்திருப்பேன், யார் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் வெளியே இருந்ததுனால என்னால் சிக்னல் இல்லாதனால வீடியோ போட முடியல அப்படின்றதையும் நான் பதிவு பண்ணியிருந்தேன். ஆனால் இப்போ நான் இங்கே வந்து மறுபடியும் மீண்டும் சென்னைக்கு வந்தனால நான் இதை பேசுறது, அதுவும் இப்போ பேசுறது இன்னும் சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்னென்னா, நேற்று விஜய் அவர்களோட வீடியோ பார்த்தோன்னே எனக்கு தோணுன ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, அவருக்கு வந்து நான் இது வரைக்கும் என்ன நினச்சிட்டு இருந்தேன்னா, ஓகே அரசியல்னா இப்படி தான், amaipaithiralvoduடைய அவசியம் புரியல, அந்த மாதிரி இன்னும் இங்கே இருக்கக்கூடிய ஸ்ட்ரக்சர்ஸ் புரியல, அதெல்லாமே ஓகே, அதெல்லாம் தெரிலன்னா கூட ஒரு கொஞ்சம் வருஷம் கழித்து நம்மளால் கற்றுக்க முடியும். ஏன்னா எல்லாருக்குமே லேர்னிங் தானே. ஸோ அப்படி வந்து அவரை நான் இது வரைக்கும் அப்படி தான் நினச்சிட்டு இருந்தேன். நேற்று அந்த வீடியோ பார்த்ததுமே எனக்கு ரொம்ப பாவமாக இருந்துச்சு, பரிதாபமாக இருந்துச்சு. இவருக்கு ஏதோ மென்டலி இவர் கொஞ்சம் டிஸ்டர்ப்டாக இருக்கார், இவருக்கு ஏதோ ஒரு உளவியல் சிக்கல் இருக்க மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சுது. ஏன்னா இப்போ ஒன்றும் இல்லை, நம்ம வந்து ஏதாவது ஒரு சின்னதாக யாராவது வண்டியில் இடிச்சிட்டோம்னு வைங்களேன், போகிற வழியில் யாராவது வண்டியில் இடிச்சிட்டோம்னா அதுவே நமக்கு அவ்வளோ குற்ற உணர்ச்சியாக இருக்கும். என்னடா இது இப்படி போய் இடிச்சிட்டோமே, அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு அடிபட்டுருச்சே அப்படின்னு நமக்கு என்னென்னமோ தோணும். தெரியாமல் யாரையாவது முட்டிட்டோம், நம்ம இப்படி இதாகி குழந்தை கீழே விழுந்துருச்சுன்னு வைங்களேன், அப்போல்லாம் அவ்வளோ எனக்கெல்லாம் நான் அதெல்லாம் நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணுவேன். ஆனால் தன்னால் நாற்பத்தி ஒரு உயிர்கள் இறந்துருக்கு. அண்ணா அழுதாரு, மூணு நாளாக சாப்பிடல அப்படின்னாங்க. நேற்று எனக்கு வீடியோ பார்த்துட்டு நான் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணேன்னா, இவர் வந்து இவ்வளவையும் ஃபேஸ் பண்ணியிருக்காரு, ரொம்ப வலி இருக்கும். ஈவன் நம்மளுடைய தோழர் திருமா அவர்கள் வந்து சொல்லியிருந்தாரு, இந்த மாதிரி அவர் உடனே பதில் சொல்லணும்னு கூட அவசியம் இல்லை, அவர் அங்கே போயிட்டு இது பண்ணலாம், ஆனால் அவர் வந்து அந்த இறந்தவர்களுக்கு இரங்கல் சொல்லியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ நானுமே என்ன நினச்சேன்னா, அன்னைக்கு அவர் ப்ரெஸ் கிட்ட பேசலை, ஓகே, ஆனால் இரங்கல் தெரிவிச்சிருக்கணும், அட்லீஸ்ட் அவங்களுடைய கட்சியை சேர்ந்தவர்களை ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பியிருக்கணும், எல்லாரும் என்ன நிலைமையில இருக்காங்கன்னு தெரிஞ்சிருந்திருக்கணும். எப்போதும் போல வழக்கம் போல இவர் என்ன பண்ணுவார், இவருக்கு வந்து வெளியே போனால் வந்து இவருக்கு வந்து நோய் தொற்றிருக்கணுமா என்ன பிரச்சனைனே தெரியல இந்த ஆளுக்கு. என்ன பண்ணுவார், ஃபோட்டோவை வீட்டில் மாட்டி அதையாவது பண்ணுவார்ல, அப்படி இரங்கல் தெரிவிக்கல. வீடியோவில் பார்க்குறேன் அண்ணா மூணு நாள் சாப்பிடலன்னு ஆனால் அண்ணா நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஒரு படத்துக்கு ஷூட்டிங்க்கு ரெடி ஆவாங்கல்ல, ஒரு ஹீரோ எப்படி ரெடி ஆவாங்களோ அதே மனநிலையில் அப்படியே வந்து உட்காந்துட்டு, அதுவும் எது கொடூரத்தின் உச்சம், எது வந்து என்ன அந்த மாதிரி அவருக்கு ஏதோ உளவியல் சிக்கல் இருக்குன்னு யோசிக்க வச்சதுன்னா, நல்லா அப்படி கேமரா பார்த்து ஸ்ட்ரைட்டாக பேசிக்கிட்டு இருந்தவர் இப்படி சைடில் திருப்பி, சிஎம் சார் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா நான் வீட்லேயும் ஆஃபீஸ்லேயும் இருப்பேன்னு சொல்கிற அந்த ஒரு இது இருக்குது தெரியுமா, அப்படியே வந்து எனக்கு தெரியல, நம்மளே வந்து ஜனநாயகனுடைய ஒரு கிளிப்பை வந்து ஒரு ஸ்கிரிப்டை திருடி படிச்சுட்டு வந்து இங்கே ஒப்பிச்சிட்டு இருக்காருன்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் நம்ம நம்மளுடைய வாக்கு இதை வந்து நம்ம அவர் வந்து இன்னும் ப்ரூவே பண்ணலை. அப்படி இருக்கும்போது இவருக்கு எதிராக சதி பண்ணுறாங்க, இவர் தான் ஒரு ஆகச்சிறந்த ஹீரோ, ஆகச்சிறந்த ஒரு தலைவர், நான் சொல்றது சினிமால இல்லை, நிஜத்திலேயே இவர் வந்து ஒரு எப்படி இருக்குன்னா தன்னை கடவுள்னு நினைச்சுப்பாங்க தெரியுமா, நான் தான் வந்து கடவுள், எனக்காக எப்படி ஆடுகள்லாம் இறந்து போதும் அது மாதிரி இந்த நாற்பத்தி ஒரு பேர் இறந்துருக்காங்க அப்படின்ற மனநிலையிலேயே இது வரைக்கும் எதுவுமே நடந்ததில்லை. karurல தான் ஃபர்ஸ்ட் டைம் நடந்திருக்குன்னு சொல்லும்போது நியூஸ் கூட படிக்கிறது இல்லையா விஜய் சார் தான் கேட்கணும் போல இருக்கு. இன்றைக்கு ஏடிஜிபி அவர்கள் வந்து விளக்கமா சொல்றாரு, இதுக்கு முன்னாடி எந்தெந்த மாவட்டங்கள்ல எத்தனை பேர் இறந்திருக்காங்க, எங்கெல்லாம் வந்து அவங்களுக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டவங்களுக்கு, சிக்கல் ஏற்பட்டவங்களுக்கு எத்தனை பேர்த்துக்கு அப்படின்னு அவங்க லிஸ்டாவே கொடுக்குறாங்க. அப்போ நீங்க நியூஸ் பேப்பர் படிக்கிறது இல்லை, உங்களுக்கு கொஞ்சம் கூட கில்ட் இல்லையா? நான் கேட்கறது அது ஒண்ணுதான், கொஞ்சம் ஒரு வருத்தம், ஒரு சோகம். நான் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணேன்னா லாஸ்ட் மினிட் வரைக்கும் விஜய் அவர்கள் வந்து அரசியலுக்காக இதை பயன்படுத்தாதீர்கள், நீங்க இது மாதிரி ஒரு தப்பு நடந்துருச்சு நாங்கள் ஒத்துக்கிறோம், மன்னிப்பு கேட்குறோம், என்னுடைய உறவுகளுக்கு மன்னிப்பு, நம்ம இதை நம்மளுடைய ஜனநாயக வழியில கோர்ட்டில் சந்திப்போம், இல்லைன்னா அதை ப்ராப்பராக நம்ம அரசியலமைப்பு மேலே எனக்கு நம்பிக்கை இருக்கு, அற வழியில நம்ம வந்து இதை எதிர்கொள்வோம்னு பேசுவார்னு பார்த்தா, அதுக்கு முந்தின நாள் இந்த இவர் ஒருத்தர் இருக்காரு பார்த்தீங்களா, adhavarjuna, லாட்ரி டிக்கெட் வீடு. அவர் என்ன பண்ணாருன்னா, எனக்கு வந்து அவர் லாட்ரி டிக்கெட்டு அதெல்லாம் கூட அப்புறம் ஒரு சின்ன காமன் சென்ஸ் வேண்டாம், இப்போ கலவரத்தை உண்டு பண்றது இருக்கு இல்லை. எனக்கு வந்து அவர் ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு இல்லையா, அதை பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, பிஜேபியுடைய வேலை எப்படி இருக்கும்னா, ஆர்எஸ்எஸ் உடைய வேலை, ஏன்னா அதை நான் பர்சனலாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். அவங்க வேலையே என்னன்னா, அவங்க வந்து களத்துக்கே வரமாட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா மேல் இடத்துல இருக்கிறவன் எவன் மேலேயுமே எந்த விதமான அவர்களுக்கு வந்து எந்த சிக்கலுமே இருந்திருக்காது. ஆனால் செத்தவன் யாரா இருப்பான்னா, இப்போ எங்கள் வீட்டில் ஒரு நாலு பேர் செத்தாங்க, இவனுங்க கலவரம் பண்ண சொல்லி தூண்டி விட்டு இவனுங்க நாலு பேர் போய் ரோட்டில் விழுந்து செத்தானுங்க. இது மாதிரி கீழே இருப்பாங்க இல்லையா, அடித்தட்டில் இருப்பாங்க தெரியுமா, அவனுங்களை போயிட்டு தூண்டி விட்டு கலவரம் பண்ண வச்சு அவங்க செத்து போயிடுவாங்க. இவனுங்களை பற்றி கேரே பண்ண மாட்டாங்க. அதே ஒரு இதுல தான் இவரும் இப்போ நாற்பத்தி ஒரு பேர் செத்துருக்காங்க. இப்போ வந்து adhavarjuna என்ன பேசியிருக்கணும் அப்படின்னா, மன்னிப்பு கேட்டிருக்கணும், இல்லை நம்ம என்னென்ன சந்திப்போம், இந்த மாதிரி எல்லாம் சிக்கல் நடந்துட்டு இருக்கு, இளைஞர்கள் வந்து ஆவேசப்பட்டோ உணர்ச்சி வசப்பட்டோ நீங்கள் எதுவும் பண்ணிடாதீங்க, அது உங்களுடைய வாழ்க்கையை கெடுத்துரும் அப்படின்லாம் பேசியிருக்கணும். ஆனால் அவர் என்ன பேசினாரு, நேபாள் மாதிரி அப்படின்னு என்னையா பண்ற நீ, தூண்டி விட்டு மறுபடியும் யார் போய் நீ நீ போய் நிற்க போறியா ரோட்ல, நீ நிற்க மாட்ட, அங்கே பண்ணையூர் பனையூர் பண்ணையாரு அவரும் வரமாட்டார், அவரும் வீட்டில் சௌ சௌகரியமா உட்காந்து வீடியோ போட்டுட்டு தான் இருப்பாரு. ஆ களத்துக்கு வரப்போறவன் எங்களை மாதிரி சாதாரண மக்கள், இப்போ நாற்பத்தி ஒரு பேர் நீ காவு வாங்கினது உனக்கு பத்தலையா? ஆ கோவம் தான் வருது எனக்குலாம் வந்து அந்த ஆள் பண்ணது. சரி இவர் தான் இப்படி இருக்காரு, இவரோட தொண்டர்களும் இப்படி தற்குறியா இருக்கிறாங்க. இதை வேற சிலர்லாம் கேட்குறாங்க, இந்த மாதிரி திமுகவுக்கு வந்து ஒரு ஜனநாயகமே இல்லைங்க அப்படின்னு. ஜனநாயகமா இருந்தனாலதான் முதல்ல ஒருத்தர் ரெண்டு பேர் செத்தாலும் பரவாயில்ல, இவங்க வந்து இந்த மாதிரி இது வந்து எல்லாருக்குமான ரைட்டு, இவர் போய் பிரச்சாரம் பண்ணட்டும், இவர் போய் ரோட் ஷோ பண்ணட்டும்னு விடுறதே வந்து என்னன்னா ஜனநாயகம் தான். அவன் பண்ணிட்டு போட்டோம்ப்பா, இவன் பிரச்சனை ஏற்படுத்தியிருக்கான் பரவாயில்ல, இனிமேல் அவங்க சரி பண்ணிப்பாங்கன்னு ஒவ்வொரு தடவையும் ரூல்ஸை ஸ்ட்ரிக்டா இது கொண்டு வந்து பரவாயில்ல பண்ணிட்டு போட்டோம்னு விட்டுருக்காங்கல்ல, அதுதான் ஜனநாயகம். அதை விட்டுட்டு வதந்தி பரப்புறவனை தூக்கி உள்ள போடாம என்ன மடியில தூக்கி வச்சா கொஞ்சுவாங்க?
இதுக்கு வேற வந்து உட்காந்துட்டு அவன் அவன்லாம் ஒரு ஆளுன்னு அந்த வதந்தி பரப்புறவனை போய் உட்காந்துட்டு அவனை தூக்கி உள்ள வச்சுட்டாங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து சுதந்திரமே இல்லை, அதனால எனக்கு இளைஞர்களே நீங்கள்லாம் வந்து புரட்சி செய்யணும். என்ன புரட்சி செஞ்சு யோசிச்சு பாரு என்ன ஆகும்? நீ வெளியே வரமாட்ட, ஆ இந்த ஆளு வெளியே வரமாட்டாரு, உன் கட்சிக்காரன் எல்லாம் வந்து கடை சாத்திட்டு ஓடி போயிடுவான். எவன் கீழே போய் புரட்சி பண்றேன்னு எவன் வந்து சாவான்னா, பதினெட்டு வயசுல இருந்து இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு வயசு இருக்கிறவ முப்பது வயசு இருக்கிற வரைக்கும் அந்த தற்கொலையா சுத்திக்கிட்டு இருக்கானுங்கல்ல, என் சகோதரர்கள் தான், என் வயசு தான் அவங்களுக்கும் ஆகுது, தற்கொலையா சுத்திக்கிட்டு இருக்காங்கல்ல, அவன் தான் வந்து சாவான். மறுபடியும் இழப்பு அவன் குடும்பத்துக்கு தான். நீங்க மறுபடியும் இரங்கல் கூட சொல்ல மாட்டீங்க, மறுபடியும் வந்து தூண்டி விடுற வேலையை தான் பண்ணுவீங்க. ஆஹ் கேவலமா பிணத்தண்ணி அரசியல் பண்ணிக்கிட்டு நீங்க வந்து இருக்கிறவங்க. எனக்கு என்னன்னா ரொம்ப ரொம்ப ஆதங்கமா இருந்த ஒரு இடம் என்னன்னா, இப்போ யாருமே அதுக்கு பொறுப்பேற்றுக்கிறதுக்கு ரெடியா இல்லை. எனக்கு வந்து குற்றம் சொல்லணும் அப்படின்னா நான் முதல்ல வந்து யாரை சொல்லுவேன்னா, ஒரு மரணம் ஏற்பட்டுச்சு இல்லையா, ஆஹ் அப்போ கொஞ்சம் கூட வருத்தம் இல்லாம சோகம் இல்லாம மறுபடியும் மறுபடியும் தன்னுடைய ரசிகர்கள் மரத்து மேல ஏறுறத எல்லாம் பண்றத ரசிச்சு, ச்சே நான் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா, எனக்காக என் ரசிகர்கள் என்னெல்லாம் பண்றாங்கன்னு கொண்டாடுற ஒரு மனநிலை இருக்கு தெரியுமா, ஒரு குரூர மனநிலை. அதை அப்பவே இவர் செய்வது தவறு, இவனுங்க இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இத்தனை சேர் உடைச்சிருக்காங்கன்றத வியூஸ்க்காக மட்டும் யூஸ் பண்ணாம இதை கண்டிக்கிறோம், இது பிரச்சனைக்குரியது, இது இப்படிப்பட்ட சிக்கல்களை உருவாக்கும்னு பேச தவறிய ஊடகங்கள் தான் இங்க சிக்கலே. ஏன்னா பாட்டை போட்டு ஒரு விரல் புரட்சியே அப்படின்னு நானும் கொண்டாடி இருக்கேன், அந்த படத்தை கொண்டாடி இருக்கேன். ஆனா இப்போ ஒரு விரல் புரட்சியேன்னு போட்டுட்டு இவர் போற பிரச்சாரத்துல அவ்வளோ விஷயங்கள் நடக்குது. ஆனா அதை பத்தி எதையுமே கண்டிக்காம இவருக்கு ஃபயர் விட்ட ஊடகவியலாளர்கள் தான் இங்க சிக்கலே. ஏன்னா முதல்ல அவங்க தான் கேள்வி கேட்டிருக்கணும், இது தப்பு சார், இது இது மாதிரி ஆச்சுன்னா இது இவர்களுடைய ஒரு மந்தை மனப்பான்மையை உருவாக்கும், அது என்ன வேணா பண்ண வைக்கும், இவங்களை சரியா அரசியல் படுத்துங்க, உங்களால இவ்வளவு இளைஞர்களை திரட்ட முடியுதுன்னா அவர்களை சரியாய் அரசியல் படுத்தி வழி நடத்துங்க. ஏன்னா நீங்களே அம்பேத்கரையும் பெரியாரையும் கொள்கை தலைவர்னு சொல்றீங்களே, கொஞ்சம் வழிகாட்டுங்க விஜய் சார்ன்னு அட்லீஸ்ட் உங்களால கண்டிக்க முடியலனாலும் கொஞ்சம் பணிவாவது சொல்லியிருக்கலாமே ஊடகவியலாளர்களே. சொல்ல தவறி அவர்கள். இன்னொன்னு விஜய் அவர்கள், ஏன்னா தன்னோட ரசிகர் இப்படி எல்லாம் பண்றான் அப்படின்னு தெரிஞ்சப்பவே முதல் முறை ஒரு மரணம் நடக்கும்போது, முதல் இதுல வந்து இவ்வளவு சிக்கல் ஆகும்போது என்ன பண்ணிருக்கணும், மைக்கை பிடிச்சி நெக்ஸ்ட் டைம் நீ மரத்து மேல ஏறுறியா, இல்லை இப்படி வந்து குதிச்சு ஆடிக்கிட்டு இருக்கியா, கலவரத்தை தூண்டுறியா, சேர் உடைக்கிறியா, இது எல்லாத்தையும் நீ பண்ணீங்கன்னா அங்க வந்து ஒரு மாதிரி அதை மோசமான ஒரு சூழ்நிலையை அந்த இடத்த விட்டு போகும்போது நீ பண்றியா, அடுத்த தடவை நான் மைக்கு பிடிச்சி பேச மாட்டேன், இளைஞர்களை நான் சந்திக்க வர மாட்டேன், உங்களோட நான் பேச மாட்டேன்னு சொன்னா நீ சொல்றதை கேட்கறதுக்கு அத்தனை கூட்டம் ரெடியா இருக்குது இல்ல. ஒரு நல்ல தலைவர்னா என்ன பண்ணிருக்கணும், அதெல்லாம் பண்ணிருக்கணும். ஆனா அதை பண்ண மாட்டோம். அவன் பண்றதெல்லாம் என்ஜாய் பண்ணிட்டு வா வா வான்னு ரசிச்சுக்கிட்டே இருந்து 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 அவனை இப்பவும் பாருங்க, ஒரு ஒரு கொஞ்சம் கூட நான் ஏன் அவருக்கு வந்து உளவியல் சிக்கல் இருக்குன்னு சொல்றேன்னா, கொஞ்சம் கூட மனசிறங்கி இது மாதிரி பண்ணாதீங்க, நம்ம அறவழியில இது எல்லாத்தையுமே சந்திப்போம், தப்பு நடந்து போயிடுச்சு மன்னிச்சுக்கோங்க, எதுவுமே இல்லை. மறுபடியும் வந்துட்டு தூண்டி விடுற மாதிரியே இளைஞர்களை தூண்டி விட்டு அவன் செத்தா சாவரா, எனக்கு வந்து நான் கடவுள் மனப்பான்மையில் இருக்கேன், எல்லாரும் நான் வணங்கட்டும், என்னையா அது மனநிலை? ஆஹ் நல்ல ஒரு டாக்டரை ஒரு சைக்காட்டிஸ்ட போய் நீங்க போய் பார்க்கணும்னு நினைக்கிறேன் நான். அவர் ஒருத்தர் ஸோ இவரை கேள்வி கேட்காம விட்ட இந்த ஜேர்னலிஸ்ட் எல்லாருமே தான் இங்கே காரணம். இன்னொன்று விஜய் அவர்கள். இன்னொன்று யார் தெரியுமா? ஒருத்தரால சமூகத்தை மொத்தமாக மாற்ற முடியும் அப்படின்ற நம்பிக்கையை கட்டமைக்கிற அத்தனை படத்தை உருவாக்கக்கூடிய இந்த இயக்குநர்களுமே இங்கே சிக்கல் தான். யோசிச்சு பாருங்க, எங்கேயாவது ஒருத்தர் வந்து மொத்த புரட்சி பண்ணியிருக்காரா? அமைப்பாய் திரண்டு இங்க அத்தனை பேர்த்தையும் ஒன்று சேர்த்து கொள்கை வழியில வழி நடத்தி அப்படித்தானே புரட்சி பண்ண முடியும். ஆ ஒருத்தர் சொன்னா மாறிடும், இன்னைக்கு நைட்டு விஜய் வந்தாருன்னா நாளை காலையில அரசாட்சியே மாறிடும்னு ஒரு முட்டாள்தனமா இந்த இளைஞர்களை வழி நடத்திட்டு இன்னைக்கு எல்லாத்துக்கும் காரணம் அவன் அவன் நடிச்சான். அவனுக்கு அப்பனா இருந்தது நீ தானே, அப்ப நீயும் தானே பொறுப்பேற்றுக்கணும். உன் பையன் தானே அங்க போய் ஆடிக்கிட்டு இருக்கான், இப்ப நீ தானே சொல்லி கொடுக்கணும் அவனுக்கு. அப்படி இல்லைங்கன்னு குழந்தைங்க ஓகே அரசியல் பேச வேண்டாம், மாணவர்கள் அரசியல் பேச வேண்டாம் அப்படிதானே வச்சிருந்தீங்க. அப்படிப்பட்ட மாணவர்கள் நீ ஏன் போய் சாகும் விடுற? உன் குழந்தைய எப்ப தூக்கிட்டு போய் அது செத்தாலும் பரவாயில்ல, எனக்குலாம் அது ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. ஆஹ் அத்தனை கூட்டத்துலயும் பரவாயில்ல நீ போ போயிட்டு இது மாதிரி பண்ணுன்னு எப்படி பெற்றோர்களால் விட முடியுது? இன்னைக்கு வந்து ஜென்ரேஷனே தற்குறியா இருக்குன்னு சொல்றீங்க, எங்க ஜென்ரேஷன் தற்குறியா இருக்குன்னு சொல்றீங்க. வழி நடத்த தவறிய நீங்கள் அப்ப யாரு? எங்க போனீங்க நீங்க? ஸோ இது மாதிரி இந்த மரணத்திற்கு, இத்தனை பேர் இறந்ததற்கு, இந்த கலவரங்கள் நடக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் விஜய் அவர்களும் அவருடைய கட்சியில இப்போ வரைக்கும் கொஞ்சம் கூட மனசுல ஈவு இரக்கமே இல்லாம சோசியல் மீடியால பெண்களுக்கு நாங்க தான் பாதுகாப்புன்னு சொல்லிட்டு ஹீரோயின்ல இருந்து யார் சாதாரண பொண்ணு வரைக்குமே அத்தனை கேவலமா கொச்ச கொச்ச வார்த்தையில பேசுறான். இதுதான் உன்னுடைய தலைமையா? நீ இதைத்தான் சொல்லி கொடுத்தியா? இப்ப கேட்கதான் செய்வாங்க, அண்ணாவும் பெரியாரும் உன்னுடைய வழிகாட்டின்னு சொல்லி அவங்கள அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க. தெரியுதா இல்லையா? இந்த மரணத்திற்கு முழுக்க முழுக்க காரணம் விஜய் அவர்களுடைய, எப்படி சொல்றது, தன்னை ஹீரோவாக நினைச்சுக்கிட்டு இன்னும் ரியாலிட்டி என்னது, இங்க என்ன சிக்கல் இருக்கு எதையுமே புரிஞ்சுக்காம தன்னை ஹீரோவாக்கி கொண்டு எனக்கு நீ எதிரி வந்து மோதிப்பாருன்னு கூப்பிடுறதெல்லாம் இருக்கு தெரியுமா? இது வந்து அவருக்கு ஏதோ சிக்கல் இருக்கிறதா தான் புரியுது. அவங்கள சரியா வழி நடத்தாம அவரை கண்டிக்காம விட்ட அத்தனை ஜேர்னலிஸ்ட்டுமே இங்க வந்து பிரச்சனைக்குரியவர்கள் தான். அதே மாதிரி இளம் தலைமுறை முறையினருக்கு வந்து சரியா அந்த அரசியலை கொண்டு போய் சேர்க்காம அவனுங்களை தற்குறியாக விட்டுட்டு இப்ப வந்துட்டு அவனுக்கு தற்குறியா இருந்தா அதுக்கு நாங்க என்ன பண்றது, போய் செத்தா அதுவும் ஒரு சிலர்லாம் சோசியல் மீடியாலாம் ஒருத்தர் ஒருத்தர் வந்து பேசுறாரு இந்த மாதிரி, விஜய் சொல்லலையே நான் நீங்க குழந்தைங்களை கூட்டிட்டு வாங்க பெண்களை கூட்டிட்டு வாங்க அப்பதான் மைக்கு பிடிப்பேன்னு, செத்தா அதுக்கு அவர் எப்படி பொறுப்பேற்றுக்க முடியும், அவர் அப்படி வா கூட்டிட்டு வராதீங்கன்னு தானே சொன்னாங்கன்னு ரொம்ப கேஷுவலா சொல்றாங்க. ஏன் உன்னால என்கிட்ட வந்து வாதம் பண்ண முடியுதுன்னா ஏன் உன்னால ஒரு பத்து பேர்த்துக்கு சொல்ல முடியாதா? அப்படி பண்ணாதீங்க, இந்த ரசிக மனப்பான்மை உங்களையும் கொன்றும், சமூகத்தை அழிச்சிடும் அப்படின்லாம் உங்களால பேச முடியாதா? அந்த அவேர்னஸ் கொடுக்கணும். அந்த அவேர்னஸ் இல்லாதது இது எல்லாமே காரணம் தான். ஸோ யோசிங்க, amaipaithiralvom. எந்த எந்த விதமான எந்த அரசுக்கு எதிராக நீ புரட்சி பண்ணணும்னாலும் இங்கே முதல்ல என்ன பிரச்சனைன்றதை அனலைஸ் பண்ணுங்க. இருக்கிற யங் ஜென்ரேஷனை ப்ராப்பராக வழி நடத்துங்க, அவங்க கிட்ட உட்காந்து பேசுங்க, என்னன்னு பாருங்க. அதை விட்டுட்டு ஒரு ரசிகர் பின்னாடி போய் உங்க பையன் பொண்ணு செத்ததுக்கு அப்புறமா வந்து உட்காந்து ஒப்பாரி வைக்காதீங்க.
ஏன் அப்படி சொல்றேன்னா, செத்தாலும் கூட அந்த தலைவனுக்கு அதை பற்றி கவலையே கிடையாது. அங்கே உட்காந்துட்டு மறுபடியும் போய் போராட்டம் பண்ணி பிரச்சாரம் பண்ணி தூண்டி விடுற வேலையை தான் பண்ணுவான். இது முழுக்க முழுக்க பிஜேபியுடைய ஆர்எஸ்எஸ்ஸினுடைய அப்படியே அந்த இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா அவன் பேசுறதுலேருந்து அவன் செய்கிற அத்தனை செயல் வரைக்குமே அவர்களுடைய சா அப்படியே தெரியுது இவங்க தான் இந்த வேலையை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால கொஞ்சம் யோசிங்க, விழிப்படையுங்கள். நன்றி.